கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உபவாசத்தின் 30வது நாளிலே உங்களை சந்திப்பதிலே மகிழ்ச்சி அடைகின்றோம். நீதிமொழிகள் 13:13 நாங்கள் கவனிக்கலாம். திருவசனத்தை அவமதிக்கிறவன் நாசமடைவான், கற்பனைக்கு பயப்படுகிறவனோ பலனடைவான். இந்த இடத்துல நாங்கள் பார்க்கின்ற காரியம், தேவனுடைய வார்த்தையை வசனத்தை அவமதிக்கிறவன் நாசமடைவான் என்றால் அவனுடைய ஆசீர்வாதமான வாழ்வை அவன் இழந்து போகிறான் என்று அர்த்தம். எல்லா மனிதர்களும் ஆசீர்வாதமாக வாழ வேண்டும் என்பதுதான் பிதாவானவருடைய நோக்கமாக இருக்கிறது. அந்த சாபத்தில இருந்து, அந்த தரித்திரத்தில இருந்து எல்லோரையும் மீட்கும்படிதான் இயேசு கிறிஸ்துவானவர் இந்த பூமிக்கு அனுப்பப்பட்டார் என்று சொல்லி நாங்கள் பார்க்கிறோம். தேவனுடைய வார்த்தைகள் மிக முக்கியமானவைகள். ஆத்துமாவை உயிர்ப்பிக்கிறது என்று சொல்லி நாங்கள் பார்க்கிறோம். அக்கினியும் ஜீவனுமானது என்று சொல்லி நாங்கள் பார்க்கிறோம். நம்முடைய வாழ்க்கைக்கு மிகவும் ஆசீர்வாதத்தின் ஆதாரமாக இருப்பதே தேவனுடைய வார்த்தை தான். தேவனுடைய வார்த்தையை மீறுவது பாவம், கற்பனையை மீறுவதே பாவம் என்று எழுதப்பட்டிருக்கிறது. இந்த இடத்துல நாங்கள் பார்க்கிறோம், பாவத்தின் சம்பளம் மரணம். ஆகவே நாங்கள் தேவனுடைய வார்த்தையை மீறுகிறோம், பாவத்தை கட்டிக்கொள்கிறோம், சேர்த்துக்கொள்கிறோம். அதனால் வேதனைகள் துன்பங்களை கடந்து போக வேண்டி இருக்கிறது. கற்பனைக்கு பயப்படுகிறவனோ பலன் அடைவான். தேவனுடைய வசனத்தை அவமதிக்காமல் தேவனுடைய வசனத்துக்கு பயந்து அவருடைய விருப்பத்தின்படி வாழ்வோமாய் இருந்தால் நாங்கள் பலனடைகிறவர்களாக இருப்போம், ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாக இருப்போம். ஆகவே எனக்கு அன்பான பிள்ளைகளே, இன்றைய நாளிலும் நாங்கள் பார்க்கின்ற காரியம், நாங்கள் தேவனுடைய வார்த்தையை கனம் பண்ணி தேவனுடைய வார்த்தையின்படி வாழ்வதிலே கவனம் செலுத்துவோம். அது நமக்கும் நம்முடைய குடும்பத்தவர்களுக்கும் ஆசீர்வாதமாக இருக்கும். நாங்கள் தேவனுடைய வசனத்தை அவமதிப்போமாய் இருந்தால் எங்களால் தேவனுடைய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ளவோ சுதந்திரிக்கவோ அனுபவிக்கவோ முடியாது இருக்கும். ஆகவே நம்முடைய வாழ்வை நாங்கள் தேவ வசனத்தை கனப்படுத்தி, தேவ வசனத்துக்கு செவிமடுத்து, தேவ வசனத்துக்கு பயந்து நடக்கிறவர்களாக இருந்து ஆசீர்வாதமான பிள்ளைகளாக வாழ்வோம்.
அன்புள்ள பரலோக தகப்பனே, இந்த அருமையான நல்ல நாளுக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய வார்த்தையை கவனித்து, உம்முடைய வார்த்தையை உள்ளத்திலே காத்து, உம்முடைய வார்த்தையின்படி நாங்கள் கீழ்ப்படிந்து வாழ்ந்து பலன் கொடுக்க உதவி செய்ய வேண்டும் என்று நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஐயா, உம்முடைய வார்த்தையினால் உண்டாகிற ஆசீர்வாதங்களை உம்முடைய பிள்ளைகள் சுதந்திரிக்க உதவி செய்யுங்கப்பா. உம்முடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து கீழ்ப்படிதினால் வருகின்ற ஆசீர்வாதங்களை சுதந்திரிக்க உதவி செய்ய வேண்டும் என்று நாங்கள் ஜெபிக்கிறோம். உம்முடைய சமூகத்திலே காத்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளை நிறைவாய் ஆசீர்வதிப்பீராக. உம்முடைய வார்த்தைகளை கனம் பண்ணுகிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிப்பீராக. இயேசுவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம். ஜெபங்களும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். கிறிஸ்துவுக்குள் எனக்கு அன்பானவர்களே, நாங்கள் சுவிஸ் தேசத்திலே Jeh Mission என்கின்ற ஊழியங்களை செய்து வருகின்றோம். நாங்கள் Luzern பட்டணத்திலே ஞாயிற்றுக்கிழமைகளிலே பிற்பகல் 2 மணிக்கு ஆராதனைகளை நடத்தி வருகின்றோம். நீங்களும் அதில் கலந்து கொண்டு ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள உங்களையும் அன்போடு அழைக்கிறோம். கர்த்தர் தாமே உங்கள் யாவரையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பார். God bless you.